Thiruchitrambalam. திருஞானசம்பந்தப் பெருமான் அருளி செய்த முதல் தேவாரத் திருப்பதிகம் முதல் திருமுறையில் இடம்பெற்றிருக்கிறது. பண் நட்டபாடை. திருப்பிரம்மபுரத்தில் பிரம்மபுரீஸ்வரர் பெருவுடை நாயகி அம்மையினால் தடுத்தாட்கொள்ளப்பெற்றார் ஞானசம்பந்தப் பெருமான். உமையம்மை பொற்கிண்ணத்தில் ஞானப்பால் கொடுத்தருளி சிவக்கன்றாக சிவஞானம் கைவரப் பெற்றவராக சைவ நெறி சீரும் சிறப்புடன் தழைத்தோங்க விளங்கப் பெற திருமுறைகள் பாடி தலங்கள் தோறும் சென்று சிவநெறியை அடியார் பெருமக்களுக்கு நல்வழி காட்டும் நன்னெறியாக உய்விக்கச் செய்தவர் ஞானசம்பந்த பிள்ளையார். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. முற்றலாமை இளநாகமோடேன முளை கும்பவை பூண்டு வற்றலோடு கலனா பலி தேர்ந்தெனது உள்ளம் கவர்கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவென் மதிசூடி ஏர் பரந்த இனவள் வளை சோரையன் உள்ளங்கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஊர் ஊர் இது என்ன? பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விளங்கு தலை ஓட்டில் உன் மகிழ்ந்து பலிதேறிய வந்தனது உள்ளங் கவர் கள்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளங் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடாடலராகி மழு ஏந்தி இறை கலந்த இணைவள் வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. சடை முயங்கு புனலன் அனலன் ஏறி வீசி சதிர்வெய்த உடை முயங்கும் அறவோடுளி தந்தனது உள்ளம் கவர் கள்வன். கடல் முயங்கு கழி சூழ் குளிர் கானலம் பொன்னம் சிறகன்னம் பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. வியர் இலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கை அரையன் வலி செற்றனது உள்ளங் கவர் கள்வன்.
துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயர் இலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. தானுதல் செய்திரை காணிய மாலோடு தண்டாமரையானும் நீ நுதல் செய்தொழியன் நிமிர்ந்தான் எனது உள்ளங்கவர் கள்வன். வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. புத்தரோடு பொறியில் சமனும் புறங்கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனது உள்ளம் கவர்கள்வன். மத்த யானை மருகௌவுரி போர்த்ததோர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.